அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ இது பதிவில் பார்த்தீங்கன்னா, இந்த அபார்ஷன் ஆயினே இருக்கும் பாருங்க. குழந்தை நின்று கலையும், குழந்தையே நிற்காம, அது வேற இது வேற. குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்றது வேற, கிடைச்சி நிற்காம அபார்ஷன் ஆகும். ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆகுனா கூட குழந்தைக்கு வளர்ச்சி இல்லை, ஏதோ ஒரு குறை வந்துனே இருக்கும். நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க இந்த எந்திரமும் மந்திரமும் பிரயோகப்படுத்தினீங்கன்னா கர்ப்பப்பை வலுப்படும், குழந்தை அபார்ஷன் ஆகாது. அஞ்சாவது பாகத்தில் ஜாதக கட்டத்தில் அஞ்சாவது இடத்துல வந்து ராகு இருந்தாலும் குழந்தை நிற்காது. அது நிறைய பேருக்கு அது பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. எந்தனா தோஷம் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்காது. இந்த ஒரு எந்திரத்தை பிரயோகப்படுத்தி பாருங்க. இந்த எந்திரம்லாம் வேலை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பக்கத்திலே வச்சு மந்திர பிரயோகமாக பண்ணுங்க. மந்திரம்லாம் இருக்குது இதுக்கு. இதை நீங்கள் சொல்லும் போது உங்களுக்கு அபார்ஷன் ஆகாது, உங்கள் கர்ப்பப்பைக்கு வலு கொடுக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் பிறக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். நான் போடுற வீடியோவில் எல்லாமே அனுபவம் தான். நான் வந்து நிறைய பேருக்கு கொடுத்து பயன்படுத்துறதுனால தான். இதெல்லாம் ஒரு தோஷம்தான். இதுக்கெல்லாம் நம்ம எதனா ஒரு கவசத்தை வச்சாதான் அதோட கடவுளோட வலுவு நம்மளுக்கு கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்க, எல்லாமே முயற்சி பண்ணி பாருங்க. முயற்சி பண்ணி பார்க்காம இது லேமினேஷன் மட்டும் பண்ணால் போதும். மந்திரம் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே தருவேன், நீங்கள் கேளுங்க. இதுக்கு கட்டணம் உண்டானா கன்ஃபார்மாக கட்டணம் இருக்குது. எதுக்கு கட்டணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்த வந்து குருவாக இருந்து நம்ம சொல்கிறதுனால அது கன்ஃபார்மாக குறைஞ்ச கட்டணத்தில் நம்ம கொடுக்குறோம். பாடம்ன்றது வேற, அதை பயன்படுத்துறது வேற. ஒரு ஒரு எந்திரத்துக்கு ஒரு ஒரு மகத்துவம் இருக்குது. நம்ம உடம்புக்கு ஒரு ஒரு ஆற்றலை ஒன்று கொடுக்கும். அது நம்ம பக்கத்தில் வைக்கும்போது 9 நவகிரகத்துக்கு மேலே வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கடவுத்தோட வசிய யந்திரம் இது. வசியனா 9 நவகிரகத்தோட வசிய சக்கரம் இது. உங்கள் எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் அது எடுக்கும். குழந்தை சுமக்கிற ஒருக்கும் தெய்வத்தோட வலுவு உங்கள் வீட்டில் எப்பவுமே இருக்கும், உங்கள் கர்ப்பப்பைக்கு இருக்கும். நார்மல் டெலிவரியே நடக்கும். இதுதான் இந்த எந்திரத்துக்கும் மந்திரத்துக்கும் இருக்கிற பவரு. கர்ப்பப்பை வலு கொடுக்கும், கெட்ட விஷயங்கள்லாம் நெருங்காமல் இருக்கும், குழந்தை வலு போயிடும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இது வேணும்னு கேட்டிங்கன்னா எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதுக்கோட கட்டணம் வந்து 3700 ரூபாய். விருப்பம் இருக்கும் பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. நன்றி.